அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் இருக்க விநாயகர் கலெக்ஷன்ஸை பார்க்க போகிறோம். வாங்க மொதல் விநாயகரை பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டில் மூணு கிருஷ்ணர் இருந்தார். அதே போல் எங்கள் வீட்டில் மூணு பிராஸ் விநாயகர் இருக்கார். அதில் மொதல் விநாயகரை நாம் இப்போ பார்க்குறோம். இவருடைய பெயர் நர்த்தன விநாயகர். இதே விநாயகர் மயிலாப்பூர் கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கார். இப்போ நம்ம செகண்ட் விநாயகரை ஒரு மங்கள இசையுடன் வரவேற்போம். இவர் தான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டாவது விநாயகர். பாருங்கள் எப்படி ஜம்முன்னு ஒரு ராஜா மாதிரி உக்காஞ்சிட்டு இருக்காருன்னு. இவருடைய சிலையில் தத்ரூபமான வேலைப்பாடுகள் நிறையவே இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் ரொம்பவே ரியலிஸ்டிக்காகவும் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். இப்போ நாம் ரெண்டு பிள்ளையாரை பார்த்துட்டோம். அடுத்ததாக மூணாவதாக ஒருத்தரை பார்க்கலாம். இப்போது உங்கள் எல்லாருக்கும் தான் ஒரு சேலஞ்ச். நான் இப்போ சொல்லக்கூடிய இன்ஸை வச்சு இது யாருடைய சிலைன்னு கண்டுபிடிக்கணும். சும்மா ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழே பார்த்தோன்னா காளிங்க நாகம் தெரியுது. அதுக்கப்புறம் மேலே யாரும் நிற்கிறது போலவும் இருக்குது. இப்போது இந்த நாகத்தை பாருங்கள், எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. ஒரிஜினல் பாம்பு போலவே இருக்குது. கீழே பார்த்தோன்னா காளிங்க நாகம் இருக்குது. மேலே யாரோ டான்ஸ் ஆடுறாங்க. காளிங்க நர்த்தனம் ஆடுறது யார்? கிருஷ்ணராக தானே இருக்கும். அப்போது இது கிருஷ்ணர் சிலை தானேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுதான் இல்லை, இது கிருஷ்ணர் சிலை இல்லை. அப்போனா இது வேறு யார் சிலையாக இருக்கும்? ஃபேஸ் ஓப்பன் பண்ணோடனே தும்பிக்கை தெரியுதே. ஓ, இது விநாயகர் சிலை தான். ஆமாம், இது காளிங்க நர்த்தனம் ஆடுற விநாயகர் தான். இது போன விநாயகர் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான விநாயகர். காளிங்க நர்த்தனம் கிருஷ்ணர் தான் ஆடுவார். ஆனால் இங்கே காளிங்க நர்த்தனம் ஆடுறது விநாயகர். இந்த மூணு விநாயகரையும் மங்கள இசையுடன் தரிசிப்போம். இந்த மூணு விநாயகருமே பார்த்தோம்னா மூணு பேரும் மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்காங்க. காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய விநாயகர், அடுத்தது ஒரு ராஜ கணபதி இருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் கால் கீழே ஒரு சின்ன எலி ஒன்று இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய நர்த்தன விநாயகரை பார்க்குறோம்.
இப்போது எங்ககிட்ட இருக்கக்கூடிய பிராஸ் விநாயகர் கலெக்ஷன்ஸை பார்த்துட்டோம். அடுத்ததாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மார்பிள் விநாயகர் கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்பிள் விநாயகரை நாம் இப்போ மீட் பண்ணலாம். இப்போ காட்ட போகிற மார்பிள் விநாயகர் ரொம்பவே அழகாக இருப்பார். இந்த விநாயகர் அவர் பக்கத்தில் ஒரு பிலோ வச்சுக்கிட்டு ரொம்பவே கம்பீரமாக உக்காஞ்சிட்ருக்காரு. இவரையும் மங்கள இசையுடன் நாம் தரிசிப்போம். இப்போ நம்ம அடுத்த விநாயகரை மீட் பண்ணலாம். இந்த விநாயகர் ரொம்பவே ஸ்பெஷல். இந்த விநாயகர் நவதானியத்தால் செய்யப்பட்ட விநாயகர். இப்போ இந்த ரெண்டு விநாயகரையும் பிராஸ் விநாயகர்களோட அமர வைக்கலாம். அடுத்ததாக ஒரு குட்டி க்யூட்டான விநாயகரை நாம் இப்போ மீட் பண்ண போகிறோம். இந்த விநாயகர் மார்பிளில் செய்யப்பட்ட விநாயகர் தான். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்காருன்னு பாருங்கள். ஒரு சின்ன சிலையாக இருந்தாலும் எவ்வளோ தத்ரூபமாக இதை வடிவமைச்சிருக்காங்க. இப்போ இந்த எல்லா விநாயகரும் நம்ம மீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விநாயகரை மீட் பண்ணலாம். இந்த விநாயகர் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ராஜ அலங்காரத்தில் காட்சி தராரு. இவரை ரெட்டை பிள்ளையார்னு சொல்லுவோம். அடுத்ததாக எங்கள் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய மேலும் இரு விநாயகரை பார்ப்போம். முதல்ல இருக்க விநாயகருடைய பேர் கிணத்து பிள்ளையார்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதாக இருக்கக்கூடியவர் கோவில் சந்நிதியில் இருக்கக்கூடிய விநாயகர் போலவே இருக்கார். எங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம தரிசனம் செஞ்சிட்டோம். அடுத்தது செராமிக்கு இருக்கக்கூடிய விநாயகரை பார்ப்போம். இந்த விநாயகர் செராமிக்கில் செஞ்ச விநாயகர் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கார்ல. அடுத்த விநாயகர் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான். இவரோட கையில் சிறிய சிவலிங்கம் ஒன்று இருக்குது. அதுக்கு தினந்தோறும் பூஜை செய்கிறது தான் கற்பக விநாயகருடைய சிறப்பு. இப்போ நாம் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விநாயகரையும் குரூப் ஃபோட்டோ போல் ஒன்றா பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு செஞ்ச அலங்காரம் மற்றும் தூப தீப ஆரத்திகளை நம் சேனலில் அப்லோட் செய்ய இருக்கோம். அது உங்களை வந்து அடைய மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.